வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நல்லா இருக்கீங்களா? கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால எந்த வித குக்கிங் எதுவும் செய்ய முடியல. இது இன்றைக்கி சர்ப்ரைசிங்காக ஒரு டூ டேஸாக நல்லா மழை பெய்யுது. ஸோ நம்ம மழை பெய்கிற காரணத்தினால நமக்கு பிடிச்ச மாதிரி, அதாவது நம்ம நார்மலாக ஆஃபீஸ் முடிஞ்சால் நம்ம என்ன பண்ணுவோம், கீழே ரோட்டுக்கடையில் போய் காளான் சாப்பிடுவோம். ஸோ அந்த ரோட்டுக்கடை காளான் எப்படி செய்யலாம் அப்படி பேசிக்காக நம்ம காளான் கடையில் போய் காளான் சாப்பிட போனால் என்ன இருக்கும்? காளானை விட இந்த இருக்கானே இந்த பையன், இவன் தான் முட்டைக்கோஸ், இவன் தான் அதிகமாக இருப்பான் எல்லா கடையிலையும். ஆனால் நம்ம வீட்டில் செய்கிறதுனால நம்ம காளான் அதிகமாக யூஸ் பண்ணி, அதாவது நீங்கள் கடையில் நார்மலாக வாங்கினீங்கன்னா ஒரு பாக்கெட் காளான் கிடைக்கும். ஸோ அந்த காளான் ஒரு பேக்கெட்டும், அப்புறமா சின்ன சின்னதாக பொடிசாக நறுக்கி வச்ச கார்லிக், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் இவன் இவன் மோசமானவன் இவன் இவனையும் எடுத்துக்கலாம். அப்புறம் கார்னிஷுக்கு நம்ம வந்து கறி Coriander Leaves எடுத்துப்போம். அதுக்கப்புறமா சாப்டு Onion, அப்புறம் டொமேட்டோ பியூரி. வீட்டில் இருக்க ஒரு நாலு தக்காளியை தூக்கி நீங்கள் கிரைண்டரில் போட்டோ மிக்சியில் போட்டோ நல்லா அரைச்சி வச்சு ஒரு பேஸ்ட்டு மாதிரி ஆக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா காஷ்மீரிக் Chilli Powder, மஞ்சத்தூள், பிளாக் சால்ட், அதுக்கப்புறம் normal chilli powder, garam masala, மல்லி தனியா தூள்னு சொல்லுவாங்க அது, அப்புறம் பிளாக் பெப்பர். இது எல்லாத்தையும் மொத்தமாக மிக்ஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி அந்த டிஷ்ஷை செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான INGREDIENTS, அதாவது ஃபஸ்ட்டு மஷ்ரூமை போட்டுக்கலாம். Mushroom வந்து ஒரு பேக்கெட் நான் சொன்ன மாதிரி Mushroom போட்டுட்டு அதுக்கப்புறமா Cabbage போட்டாச்சு. Cabbage போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லித்தழை, ஓகே. அதுக்கப்புறமா two teaspoon of ginger garlic paste, அதையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக Onion, ஆனியனும் கொஞ்சம் போட்டுட்டு ஒரு ஃபிஃப்டி கிராம் ஆஃப் அரிசி மாவு, உங்கள் வீட்டில் அரிசி மாவு இருக்கும். அதுக்கப்புறமா Maida, Maida கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் காஷ்மீரிக் Chilli Powder அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கரம் மசாலா, அதாவது ஃப்ளேவருக்காக அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பிளாக் சால்ட், நீங்கள் நார்மல் சால்ட் யூஸ் பண்ணுறதோட பிளாக் சால்ட் யூஸ் பண்ணும்போது என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாட் ஐட்டத்துக்கான ஒரு டேஸ்ட் வந்து அந்த பிளாக் சால்ட்டு தான் தரும். ஸோ அதனால் பிளாக் சால்ட்டு கொஞ்சம், அதுக்கப்புறமா கொஞ்சமாக Turmeric Powder, இதையும் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை நம்ம வந்து ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க நல்லா ஃபைனாக மிக்ஸ் பண்ணிப்போம்.
<laughs> Yeah, boy.
நல்லா ஈவனாக எல்லாத்தையும் சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி தெளிக்க தெளிக்க உங்களுக்கு நல்ல ஒரு பக்கோடா போடுற கன்சிஸ்டன்சிக்கு வரணும். வந்ததுக்கப்புறமா நீங்கள் அதுக்கப்புறமா ஃபர்தராக எதுனாலும் பண்ணிக்கலாம்.
நல்லா இப்போ ஒரு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த பதம் தான் வேணும். இப்போ நீங்கள் இதை நல்லா உருண்டை பிடிச்சி எண்ணெயில் நம்ம பொரிச்சு எடுத்துட வேண்டியதுதான். ஆயில் நல்லாவே ஹீட் ஆகிடுச்சு. ஹீட் ஆகிறத செக் பண்ணி பார்க்க இந்த மாதிரி ஒன்று போட்டு பார்த்துக்கு பிடிச்சி ஒவ்வொருத்தரையும் எண்ணெயில் இறக்கிடலாம். இப்போ நல்லா பொரிஞ்சு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அப்படியே எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நல்லா பார்க்க நல்லா கோல்டன் கலராக நல்லா சூப்பராக மாறி இருக்கும். கடையில் நீங்கள் பார்க்குற காளான் மாதிரியே இருக்கா? பார்க்கவே எவ்வளோ அழகாக பொரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த பதத்தில் தான் நல்லபடியாக பொரித்து எடுத்துட்டோன்னா இப்போ நம்ம இப்போ கிரேவி ரெடி பண்ணுறதுக்காக நம்ம பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறமா சாப்டு கார்லிக் இது நம்ம உள்ளே போட்டுடலாம். இது ரெண்டும் நல்லா கோல்டன் கலராக வர்ற வரைக்கும் கொஞ்சம் நல்லா சாத்தே பண்ணிப்போம். கோல்டன் கலராக வந்ததுக்கப்புறமா அப்போ அதை வச்சு இந்த பேலன்ஸ் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிடலாம். வெட்டி வச்சுருந்த சாப்டு ஆனியன் அதை கொஞ்சமாக அப்படி மேலே போட்டுருவோம். இப்போது நல்லா கோல்டன் கலர் ஆனதுக்கப்புறமா நம்ம பியூரி பண்ணி வச்ச டொமேட்டோ இப்போ இதில் ஆட் பண்ண வேண்டியது கொஞ்சமாக garam masala, Kashmiri chilli powder கலருக்காக, அதுக்கப்புறமா தனியாத்தூள், இதுவுமே நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கப்புறமா நார்மல் காஞ்ச மிளகா தூள், ஏன்னா காரத்துக்கு. நார்மலாக நீங்கள் காஷ்மீரிக் மிளகாத்தூள் யூஸ் பண்ணிங்கன்னா கலர் மட்டும் தான் கொடுக்கும், காரம் அவ்வளோவா தெரியாது. உங்களுக்கு காரம் நல்லா சாப்பிட்ற ஆட்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நார்மல் காஞ்ச மிளகா தூளும் கொஞ்சம் போட்டுக்கிட்டால் தான் உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெப்பர், அதுக்கப்புறமா பிளாக் சால்ட். அப்போயே சொன்ன மாதிரி தான் அந்த டேஸ்ட் கொடுக்கறது இந்த பிளாக் சால்ட்டு தான். இது போக நம்மளோட நார்மல் சால்ட், அதாவது ரெண்டுத்தையுமே நீங்கள் ஈக்குவலாக யூஸ் பண்ணும்போது ரெண்டுத்தையும் சரிபாதியாக டிவைன் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. சால்ட்டு இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா இந்த தக்காளியோட பச்சை வாசனை அப்புறம் இந்த மசாலாலாம் நல்லா வெந்து சாசி ஆகிற அளவுக்கு பார்த்துட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம். மசாலா நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம பொரிச்சு வச்சுருக்க இந்த ஐட்டத்தை இதுக்குள்ளே அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறமா இதில் தான் இப்போ மெயின் திங் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஃபுட் கலர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டு இந்த தண்ணியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடையில நல்லா நம்ம ரோட் சைடு காளான் கடை, நம்ம அண்ணன் போடுற கடை ஸ்டைல் அப்படியே லுக்கு வரும். அப்படி வரணும். அப்படி வந்தால் தான் அது ஒரு நல்ல டேஸ்ட். இதுக்கு வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு லிக்யூடாக வேணும். நான் வந்து கொஞ்சம் செமி கிரேவியாக சாப்பிடுவேன், அதெல்லாம் நான் அப்படி செய்கிறேன். உங்களுக்கு இன்னும் லிக்யூடாக வேணும்னாலும் நீங்கள் இதுக்கேற்ற மாதிரி லிக்யூடாக கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணால் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணாம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஸ்டெயின் பண்ணி நார்மல் ஃபைன் சாப்டாக எடுத்திங்கன்னா டேஸ்ட் இன்னுமே நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம சுட சுட ரோட்டு கடை காளான் நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இப்போ ரெடியான காளானை நம்ம வந்து இப்போ பிளேட்டிங் பண்ண போகிறோம். இந்த பிளேட்டிங்க்கு நல்லா இந்த காளான் எடுத்து இந்த பிளேட்டில் நல்லா அழகாக அப்படி செட் பண்ணி இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். நம்ம தானே சாப்பிட போகிறோம். இன்னும் கொஞ்சம் அழகாக நான் சொன்ன மாதிரி செமி கிரேவி, எனக்கு செமி கிரேவி பிடிக்கும், அதனால் நான் செமி கிரேவியாக பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து இப்போ கார்னிஷ் என்னென்ன பண்ண போகிறோன்னா, வழக்கம் போல் அண்ணே கொஞ்சம் ஆனியன் எக்ஸ்ட்ரா போடுங்கண்ணே அப்படிம்போம். எனக்கு ஆனியனும் ரொம்ப பிடிக்கும், ஆனியன் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா போட்டுட்டு அதுக்கப்புறமா இது வந்து அந்த கடையில் ஆனியனோட மிக்ஸ் ஆகியே இருக்கும், கொஞ்சமாக மல்லி. இதுக்கப்புறமா அண்ணே அந்த கானை கொஞ்சம் தாங்களேன், அந்த கான் தொங்க காணுன்னு கேட்டு அந்த கடைக்கார அண்ணனே நம்ம முறைச்சி பார்ப்பார். அந்த அளவுக்கு நம்ம கானை வாங்கி காளானோட கானை தான் அதிகமாக சாப்பிடுவோம். அந்த கானையும் கொஞ்சம் நல்லா மேலே போட்டு இதுக்கப்புறமா நம்மளோட ரோட்டு கடை காளான் ரெடி. நமக்கான காளான் நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஸோ இது இப்போ உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சவுண்டு நல்லா அதே மாதிரி தான் இருக்குது சவுண்டு. ம் பக்கா எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். இதேமாதிரி அடுத்தடுத்து நான் வீடியோஸும் போடுறேன். எனக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய சப்போர்ட் எப்பவுமே கொடுங்க. நம்ம மீண்டும் மீட் பண்ணுவோம். Bye bye. என்ன பேசணும்
ஏதாவது பேசுடா.
இப்போ? நான் பேசும்போது கரெக்டாக அந்த கிளி கத்தி தொலையுது, பேதியில் போக கிளி.
ஏய் ஆமா, அந்த பச்சை லைட் அப்பப்போ இங்க வருது.
எந்த என்ன பச்சை லைட்டு வருது?
இந்த உன்னோட ஸ்பீக்கர்ல இருந்து பச்சை லைட் இங்க இருக்கு. இதை அடிச்சு உன் படியில வந்து நிக்குது.
ஆஃப் பண்ணுங்க.
நல்லா.